Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் ஆடி மாதம் 17/7/2024 16/8/2024 வரலும் உண்டான காலத்தை ஆடி மாதம் குரோதி வருஷத்தை சொல்கிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோச்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக என்னென்ன பலன் அப்படின்றதையும் கடைசியாக பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ஆடி மாதத்தில் திருமணங்கள் வைபவங்கள் எதுவும் நடக்கிறதில்லை. அதே மாதிரி மார்கழி மாதத்துலேயும் நடக்கிறதில்லை. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதத்தில் கோச்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் பார்த்தோம்னா ரிஷபராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் 3 கிரகங்கள், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார். அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்னைக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறோம். இது இந்த மாதத்தினுடைய கோல்சாரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 21/7/2024 அன்னைக்கு பௌர்ணமி, குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தவிர ஹயக்ரீவர் உதித்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, கல்விக்கு எல்லாம் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியது, சரஸ்வதிக்கே குருநாதர்னு சொல்லக்கூடியவரும், படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லாமே வந்து இந்த ஹயக்ரீவ சோஸ்திரத்தை சொல்கிறதும் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக அவருடைய கல்வி ஞானம் நல்லபடியாக இருக்கும். 2/7/2024 அன்னைக்கு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதிகள் சுவாமிகளுடைய ஜெயந்தி வருது. அதற்கு பிறகு 27ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 6:52 8:22 வரலும் உண்டான 1.5 மணி நேரம் 90 நிமிஷங்கள். பொதுவாகவே வாஸ்து நாள், வாஸ்து கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 8 நாள் தான் வரும். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரும். நார்மலாக ஒரு ஆடி மாதத்தில் ஒரு நாள் வரும். இது வந்து வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்தவித தோஷமும் இல்லாத காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், அதாவது மனைகோல் விடலாம், அதை தவிர வந்து அடித்தளம் பண்ணலாம், அதை தவிர கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறது, புதுசாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இது பண்ணுறது பண்ணலாம். இது வந்து 5 வகையாக இந்த 1.5 மணி நேரத்தை பிரிக்கிறோம். 18 18 நிமிஷமாக வாஸ்து புருஷன் கண் திறக்கிறதும், அவர் காலை கடன் முடிக்கிறதும் ஒரு இதுவும், அதற்கு பிறகு வந்து அவர் நீராட போகிறதும், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்கிறதும், அதற்கு பிறகு வந்து அவர் சாப்பிட்றதும், தாம்பூலம் தரிக்கிறதுன்னு 5 வகையாக பிரிக்கிறோம். இதில் சாப்பிட்ற நேரமும் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமான 36 நிமிஷம், கடைசி 36 நிமிஷம் வந்து மிகவும் ஏற்றம். அந்த காலகட்டத்தில் போடக்கூடிய வாஸ்து பூஜை, அதாவது எந்த ஒரு வீட்டுக்கு வந்து அடிக்கால் போடுறது, அதெல்லாம் வந்து மனை பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதம் 31 நாளுமே விசேஷம்தான். ஆடி பூரம், ஆண்டாள் உதித்த தினம், அதை தவிர ஆடி தபசு வருது. அதை தவிர ஆடி சுவாதி கருட பகவான் உதித்த தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தில் 29/7 அன்னைக்கு ஆடி கிருத்திகை, முருகனுக்கு ஏற்ற தினம். பால் குடம் எடுத்துன்னு போகிறது அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஆடி கிருத்திகையிலேருந்து 6 மாதம் தை மாதம் வரலும் வந்து விரதம் இருந்து எல்லா விதமான தோஷங்களும் மற்று, அதை தவிர வந்து குழந்தை பாக்கியத்திற்கு விரதம் இருக்கிறதும், கடன் எதிரிகள் துன்பங்களிலிருந்து விலகிக்கிறதுக்கும் முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா 3/8/2024 அன்றைக்கி ஆடி பெருக்கு, ஆடி 18ஆம் தேதி ஆடி பெருக்குன்னு சொல்கிறோம். ஆடி 18 முடிஞ்சதற்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து ஆடி மாதம் முடிஞ்சதாக கணக்கெடுத்து பொண்ணு பார்க்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து கல்யாணத்துக்கு ஜாதகம் மாற்றுறதெல்லாம் பண்ணுவாள். இந்த மாதம் 3/8/2024 ஆடி பெருக்கு வருது. அதற்கு பிறகு 4ஆம் தேதி அன்றைக்கி ஆடி அமாவாசை, தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடியது. அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசையும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய தை அமாவாசையும் மிகவும் விசேஷமானது. ஏன்னா பித்ருகளுக்கு அதாவது அவர்களுக்கு உண்டான கிரமங்களை செய்யாமல் கர்மாக்களை செய்யாமல் இருப்பவர்கள் கண்டிப்பாக எல்லோருமே பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை அன்றைக்கி போய் செஞ்சுட்டு வரணும். ஆடி அமாவாசை அருகில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் திருவள்ளூரில். இந்த மாதம் வந்து 7ஆம் தேதி 7/8/2024 அன்னைக்கு பார்த்தாலேயானால் திரு ஆடிப்பூரம். திரு ஆடிப்பூரம்னு சொல்லக்கூடியது வந்து ஆண்டாள் வந்து உதித்த நாள். ஆண்டாளை பற்றி சொல்லணும் அப்படின்னா நாச்சியார் திருமொழியும் திருப்பாவை இந்த ரெண்டு விசேஷமான இதுவை கொடுத்துருக்காங்க. 30 நாள் மார்கழி மாதத்தில் சொல்லக்கூடிய எல்லா பாசுரங்களும் அவளுடையதே. மார்கழி மாதமே வந்து ஆண்டாளுக்கு உண்டானது. ஆண்டாள் ஆடி மாதத்தில் பிறந்து ஆடி பூரம்னு சொல்லி பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கா. 8/8/2024 அன்னைக்கு ஆடி தபசு, அதாவது ஊசி முனையில் நின்று தவம் செய்து ஹரியும் ஹரனையும் ஒன்றாக பார்க்க வேண்டும்னு இருந்த கோலம் அது. அதனால் வந்து ஆடி தபசு 12 நாள் பெரிய விசேஷமாக நடக்கும். இது சங்கரன் கோவிலில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த மாதத்தில் 16/8/2024, அதாவது கடைசி நாள் பார்த்தாலேயானால் வரலட்சுமி விரதம், இதுவும் பெரிய ஏற்றமான காலகட்டம். இந்த மாதத்தில் எல்லாமே ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. ஆடி மாதம் பொதுவாகவே வீட்டினுடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணாமல் கோவில்கள் பொது காரியங்கள்லாம் பண்ணுறது ரொம்பவும் பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றதையும் சொல்லுவோம், என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன். மீனம், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார்.
ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் மூன்றாம் இடத்துல இருக்கார். அதாவது தனகாரகன் தனஸ்தான அதிபதி உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்றது பெரிய ஏற்றம். மூன்றாம் அதிபதியும் வந்து அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மூணாம் அதிபதி 3க்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு இந்த மாதம். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன் 3 கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. இதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ராசியில் ராகு பகவான் இருக்கார். ராசியில் ராகு பகவான் இருக்கார். அபரிமிதமான திங்கிங் இருக்கும், பிரம்மாண்டமான திங்கிங் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கணவன் மனைவியிடையே சிறு சிறு இன்னல்களை ஏற்படுத்துவார். அதை தவிர பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப்பில், அதாவது தொழிலில் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிற வாழ்க்கை சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாயும் இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய ராசியின் 9ஆம் அதிபதி மூணாம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை பார்க்குறார். இதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகும்போது வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது. 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. 11ஆம் இடத்தை குரு பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவே 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய அதாவது கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல்நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால், அதாவது 17/7/2024 16/8/2024 வரலும் உண்டான குரோதி வருஷம் ஆடி மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் மூன்றாம் இடத்துலேருந்து அவரே வந்து சமசப்தமத்தை பார்க்கறதுனால திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இவ்வளவு நாள் தடங்கள் ஏற்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அஞ்சாம் இடம் வலுப்பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். குழந்தைகள் மூலியமாக பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய தொழிலும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் செட்பேக் இருக்கும். ஏன்னா அதாவது 9ஆம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். அதுவும் வந்து மூணாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும்.
இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தேவையற்ற செலவுகள் இருக்கும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பிரம்மாண்டமான திங்கிங் இருக்கும். எல்லா விஷயத்திலும் நீங்கள் முதலாவதாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தில் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லும்பொழுது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு போடுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது உங்களால் முடிஞ்ச பச்சரிசியோ இல்லைன்னா நெல்லோ அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த சந்திராஷ்டம காலத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, தேவையற்ற கமிட்மெண்ட்டு கொடுக்காதீங்க. அதை தவிர எந்த ஒரு விஷயத்திலையும் தேவையில்லாமல் மூக்க நுழைக்காதீங்க. இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலும் நல்லது. இந்த மாதம் ஆடி மாதம்னு சொல்கிறோம். அதனால் அம்மன் வழிபாடு மிகவும் ஏற்றத்தை கொடுக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் முருகரை போய் சேவிச்சுட்டு வாங்க. சுவாமிநாதன் சுவாமி மலையில் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதத்தில் பெரிய மாற்றம் வரும். அதை தவிர திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானை வேண்டிட்டு வரும் பொழுது எல்லா விதமான மாற்றங்களும் வெற்றிகளும் உங்களை சேர்ந்து வரும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.